This video is sponsored by BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். க்ராசரிஸ்லேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi friends, welcome to our Mathu Hema YouTube channel. இன்றைக்கி நம்ம கிர்ணி பழ ஜூஸ் எப்படி போடலான்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல் என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கிர்ணி பழம், இதில் நம்ம பாதி எடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் பாதாம் பிசின் சொல்லுவாங்கள்ல, அது பாதாம் பிசின் வந்து நீங்கள் வந்து ஓவர் நைட் வந்து ஊற வச்சுக்கணும். ஒரு 4-5 பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க, இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். இது வந்து இவ்வளோ தான் இருக்கேன்னு சொல்லி கம்மியாக தண்ணி ஊற்றிடாதீங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன் அப்படின்னா இது வந்து நல்லா ஊறி உங்களுக்கு வந்து நிறைய வரும். அது எப்படி இருக்கும் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, நம்ம ஊற போட்டது எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? அதனால தான் தண்ணி அதிகமாக ஊற்ற சொன்னது. இப்போ இவ்வளோ வந்துடுச்சு நமக்கு. இதை வந்து நம்ம ஜூஸில் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சி. இந்த வெயில் நேரத்தில் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது குடிக்கலாம். இது ரொம்ப ஆரோக்கியமானது. இது வந்து அதிகமாக பெண் குழந்தைங்களுக்கு நம்ம காலையிலே கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமேல்ட்டு இதில் தேவையான பொருள்ன்றது வந்து நாட்டு சர்க்கரை. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்க போகிறேன். அதனால் நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதுவே வந்து உங்களுக்கு வேண்டாம், நாட்டு சர்க்கரை ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்றவங்க சீனியோ இல்லை தேனோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ எப்படி கட் பண்ணி எப்படி ஜூஸ் போடலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த பழத்தை ஹாஃபாக கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த சீடோடு இருக்கா? இந்த சீட் வேணும் அப்படின்னா நீங்கள் சீடோடு போட்டுக்கலாம். இல்லை சீட் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சீடு இல்லாமல் எடுத்து போட்டுக்கலாம். எனக்கு சீட் வேண்டாம், நான் சீடை எடுத்துடுறேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச பழத்தில் முக்கால்வாசி சேர்த்துட்டேன். இங்கே பார்த்துக்கோங்க, இவ்வளோ மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து ஃப்ரூட் ஜூஸாக நம்ம கொடுக்குறத விட ஃப்ரூட்டாக கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதனால் இவ்வளோ எடுத்து வச்சுட்டு மீதி நான் ஜூஸ் போட போகிறேன். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பாதிக்கு மேலே அரைப்பட ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நமக்கு தேவையான நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 2 3 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா 3 ஸ்பூன் வந்து போதும். இது வந்து பழமும் இனிப்பாக தான் இருக்கும். அதனால் நம்ம இனிப்பு சுவை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறதே நல்லது. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே பசங்களுக்கு இனிப்பு எவ்வளோ கம்மியாக கொடுக்குறோமோ அதே லெவலில் அவங்க மெயின்டைன் ஆகி போயிடுவாங்க. அதிகமாக கொடுத்து பழகிட்டோன்னா அவங்களோட வந்து நாக்கு வந்து அந்த டேஸ்ட்டுக்கு பழகிடுச்சு அப்படின்னா அதுக்கடுத்து எப்போவுமே அதிகமாக தான் இனிப்பு சேர்ப்பாங்க. அதனால் நம்ம கம்மியான இனிப்புலேயே கொடுக்கலாம். இதுவே நமக்கு இனிப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா பழமும் இனிப்பாக இருக்கிறதுனால இனிப்பு அதிகமாக இருக்கும். போதும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. இந்த ஜூஸ் வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்து ஃபில்ட்ரு பண்ண தேவையில்லை, அப்படியே வந்து சர்வ் பண்ணிடலாம். இது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ அந்த ஜூஸை வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளரில் வந்து எம்டியாக இந்த ஜூஸ் மட்டுமே நம்ம சர்வ் பண்ணுவோம். அடுத்து ரெண்டாவது ஒரு இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம்னா பாதாம் பிசின், அது வந்து உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நிறையா வேணும்னா நிறையா சேர்த்துக்கோங்க, கம்மியாக வேணும் அப்படின்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 to 3 teaspoon வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இது வந்து உடம்பு குளிர்ச்சி, உங்களுக்கு எவ்வளோ வேணுன்றதை பார்த்து சேர்த்துக்கோங்க உங்கள் உடம்புக்கு ஏற்றப்ப. அதுக்கப்புறம் இதில் வந்து ஜூஸ் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை குடிச்சு பாருங்கள், உங்கள் உடம்புல உள்ள சூடு எல்லாமே தணிஞ்சிடும். இந்த வெயில் நேரத்தில் வர்ற இந்த வாயில் வந்து வெடிப்பு வர்றது, அதுக்கப்புறம் டீஹைட்ரேஷன் ஆகிறது, இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். மேலும் இதே மாதிரி வீடியோ வேணால் Mathu Hema YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.